பண்ணுவாங்களா?
சார், இவன் வந்து கொஞ்சம் ஆம்பிவர்ட்.
ஆம்பிவர்ட்னா எனக்கு தெரியல.
லைக் இன்ட்ரோவர்ட் எக்ஸ்ட்ரோவர்ட் இல்லாம சென்டர் பார்ட்.
என்ன எல்லோடா, நானா பரிசுக்கா போய்கிட்டு இருக்கேன், பாடம் நடத்திக்கிட்டு இருக்கேன்.
ஒரு பொண்ணு வந்து அப்ரோச் பண்றாங்க, இவனே ஆட்டோமேட்டிக்கா அவனோட நெகட்டிவ்ஸ்லாம் சொல்லிடுவான். அந்த பொண்ணு அடுத்து திரும்பியே பார்க்காதுன்ற மாதிரி பண்ணிடுவான்.
இவன் சரியா வர மாட்டான்டா.
சாருக்கு ரொமான்டிக்னா மீனிங்கே தெரியாது சார். அந்த மாதிரி ஒரு பர்சன்.
இந்த அவமானம் உனக்கு தேவையா?
அவங்க ஒரு கொஸ்டின் கேக்குறாங்கன்னா அதுக்கான ஆன்சர் பண்ணிட்டு அதோட கட் பண்ணிடுறேன். கான்வர்சேஷன் என்னால பில்ட் பண்ண எனக்கு தெரியல. கான்வர்சேஷன்
பாத்தீங்களா, செல்லத்துக்கு ஒண்ணுமே தெரியல.
அதுக்கு 1 hour கிட்ட சிரிக்கிறது மட்டுமே போகும்.
ஏன் பொண்ணுங்க பேசினா சிரிப்பு வந்துருதா?
ஆமா. ஐயோ, ஏப்பா நீ அதிர்ச்சி ஆகுற?
நீங்க பார்க்க அழகா இருக்கீங்க.
நானா? Is it?
Is it?
ஏன் பேச மாட்டீங்க?
அதான் பேசுறாங்களே.